அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் இதை பற்றி பார்க்க போகிறோம்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது இந்த பூமியில் பார்த்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே நம்மை வியப்பில் ஆழ்த்தக்கூடிய பல்வேறு அதிசயங்கள் மிகுந்த நிகழ்வுகள் அரங்கேறி கொண்டு தாங்க இருக்கு. ஏன் நம்ம ஊரிலே கூட இது போன்ற பல நிகழ்வுகள் நடைபெற்று வந்திருக்கலாம். பல சம்பவங்கள் அறிவியல் பூர்வமாக விஞ்ஞானிகளால் கூட தீர்வு கிடைக்காத வகையில் இன்றளவும் ஒரு மர்மம் நிறைந்த அதிசயங்களாகவே இருக்கு. அந்த வகையில் இங்கே ஒரு கோவிலில் வருடத்தின் ஒரு நாளில் மட்டும் சூரிய பகவான் ஒளி மூலவராக வீற்றிருக்கக்கூடிய சிவபெருமானின் மீது விழக்கூடிய ஒரு அரிய நிகழ்வு நடைபெறுகிறது அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? வாங்க, அது எந்த கோவில், எங்கே இருக்குது, அது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்களுடன் அது தொடர்பான ஒரு வீடியோ பதிவையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக வைரலாகிட்டு வரக்கூடிய ஒரு வீடியோ காட்சியாக அமையப்பெறுகிறது. இந்த வீடியோ காட்சியை தொடர்ந்து அந்த கோவில் பற்றிய பல சுவாரஸ்யமான தகவல்களையும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நேர்களே, நாம் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா விக்கிரவாண்டி அருகே இருக்கக்கூடிய பனையபுரத்தில் கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மீது பார்த்தீங்க அப்படின்னா ஒளி சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு ஒவ்வொரு ஆண்டும் ஏழு நாட்களுக்கு நடைபெறுகிறதுங்க. அதாவது விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி அடுத்த பனையபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் பழமை வாய்ந்த சத்யாம்பிகை உடனுறை பனங்காட்டீஸ்வரர் கோவில் அமைந்திருக்கு. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா சித்திரை மாதம் முதல் ஏழு நாட்களுக்கு சிவபெருமான் மீது ஒளி ப சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு நடைபெறுகிறதுங்க. வருடத்திற்கு பார்க்கும் பொழுது இது ஏழே நாட்கள் மட்டும்தான் நடைபெறக்கூடிய ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த நிகழ்வானது பார்க்கும் பொழுது இது தொடர்பான வீடியோ காட்சி பார்த்தீங்க அப்படின்னா தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவிட்டு வந்துட்டுருக்கு. அந்த வீடியோ பதிவும் பார்த்தீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் நான் இணைக்கிறேன், அந்த நீங்களும் பாருங்கள். தற்போது நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கக்கூடிய இந்த வீடியோ தொகுப்பானது சித்திரை மாதத்தில் சிவபெருமான் மீது சூரிய ஒளி படக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த நிகழ்வானது வருடத்திற்கு ஏழு நாட்கள் நடைபெறுதுங்க. அது மட்டும் இல்லாமல் சித்திரை மாதம் முதல் நாள் அப்படிங்கிறதுனால சூரிய பூஜை சிறப்பு வழிபாடு சிறப்பாகவே கோவிலில் நடைபெறக்கூடிய அந்த சமயத்தில் இந்த சூரிய ஒளி படுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக பார்க்கப்பட்டு வருது அப்படின்னு கூட சொல்லலாம். விநாயகர், ஆறுமுகனார், நாயன்மார்கள், சூரியனார், சத்யாம்பிகை, பனங்காட்டீஸ்வரர் சுவாமிகளுக்கு சிறப்பு அபிஷேகமும் நடந்திருக்கு. தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா காலையில் ஆறு பதினைந்து மணிக்கு சூரிய ஒளியானது கோவில் கருவறையில் இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் சிரசில பட்டு சூரிய பகவான் வழிபடும் அதிசய நிகழ்வு நடந்திருக்கு. அப்போது மகா தீபாராதனையும் காண்பிக்கப்பட்டிருக்கு. சிறிது நேரத்தில் அருகிலிருந்த சத்யாம்பிகை சிலையின் சிரசில சூரிய ஒளி விழுந்திருக்கு. சிவபெருமானை சூரியனார் வழிபடக்கூடிய ஒரு அதிசய நிகழ்வை ஏராளமானோர் தரிசனம் செய்து வராங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதனை தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில இடங்கள்ல பார்க்கும் பொழுது இதே மாதிரியான நிகழ்வு வந்து நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். மற்றொரு இடம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவன் கோவில், அதாவது வேலூர் மாவட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய சிவன் கோவிலில் கருவறையில் மூலவர் மீது சூரிய ஒளி படக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. ஆயிரம் ஆண்டு பழமையான வேலூர் அருகே இருக்கக்கூடிய கோவிலில் இந்த விஷயம் நடந்திருக்குங்க. வேலூர் மாவட்டம் காட்பாடி அருகே விண்ணம்பள்ளியில் ஆயிரம் ஆண்டுகள் பழமையான அகத்தீஸ்வரர் அப்படிங்கிற பொன்னேஸ்வரர் கோவில் இருக்கு. இங்க ஆண்டுக்கு ஒரு முறை கருவறையில் இருக்கக்கூடிய சிவபெருமான் மீது சூரிய ஒளி படக்கூடிய நிகழ்வு நடைபெறுகிறது. அந்த நிகழ்வு பார்த்தீங்க அப்படின்னா காலை ஆறு மணி முதல் ஆறு முப்பது மணி வரைக்கும் நடைபெறுதுங்க. தொடர்ந்து ஒரு வாரம் இது போல சூரிய ஒளிக்கதிர்கள் சிவபெருமான் மீது பட்டு ஒளிரும். இந்த நிகழ்வை பார்த்து சிவபெருமானை தரிசித்தாங்க அப்படின்னா பாவம் விலகும், புண்ணியம் கிடைக்கும், தனலாபம் வரும் அப்படிங்கிறது சித்தர்களினுடைய வாக்காகவே கருதப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ஆண்டுக்கு ஒரு முறை பார்த்தீங்க அப்படின்னா இந்த நிகழ்வானது தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கு. அதுவும் ஆயிரம் ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஆயிரம் ஆண்டுகளாக நடக்க நடைபெறக்கூடிய இந்த நிகழ்வை ஏராளமான பக்தர்கள் இன்றளவும் தரிசனம் செய்து தான் வந்துட்டுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது, அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை பங்குனி உத்திரம் உத்தராயண காலத்தில் பார்க்கும் பொழுது சித்திரை மாதத்தில் ஒன்பது நாட்கள் காலையில் ஆறு பதினைந்து மணி முதல் ஆறு நாற்பத்தைந்து மணி வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளி விழுவது அப்படிங்கிறது சிறப்பானதொரு அதிசய நிகழ்வாக நடைபெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த கோவிலை தரிசனம் செய்தால் ஏழு பிறவிகளில் செய்த வினைகள் தீரும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் வான சாஸ்திரத்தின்படி எந்தவித அறிவியல் தொழில்நுட்பங்களோ நவீன உபகரணங்களோ இல்லாத அந்த காலத்தில் வான சாஸ்திரத்தை துல்லியமாக ஆராய்ந்து வருடத்தில் ஒரு ஒன்பது நாட்கள் அப்படி இல்லைன்னா ஏழு நாட்களில் மட்டுமே சூரிய ஒளி லிங்கத்தின் மீது விழக்கூடிய வகையில் இந்த கோவிலை கட்டியிருப்பது தமிழர்களின் கட்டிடக்கலைக்கு சிறந்த சான்றாக அமையப்பெறுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காட்சியை காண்பதற்காகவே தமிழகம் மட்டும் கிடையாதுங்க, ஆந்திரா, கர்நாடகா மற்றும் இந்தியாவின் பிற பகுதிகளில் இருந்தும் ஏராளமான பக்தர்கள் இந்த சூரிய ஒளி விழக்கூடிய நிகழ்ச்சியினை காண வருகை தருகிறார்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த கோவிலில் சிவலிங்கத்தின் மீது விழக்கூடிய சூரிய ஒளியானது முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா கோவிலின் முன்புறம் இருக்கக்கூடிய நந்தி மண்டபத்தின் உள் நுழைந்து கோவிலில் இருக்கக்கூடிய மூன்று பிரகாரங்களை கடந்து சிவலிங்கத்தின் மீது விழுகிறதுங்க.
முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிவலிங்கத்தின் மீது சூரிய ஒளியானது முதல்ல விழுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷமாக கருதப்படுகிறது. முதல்ல சிவலிங்கத்தின் மேல்புறத்தில் விழுந்த ஒளி அதுக்கப்புறமா படிப்படியாக சிவலிங்கத்தின் மைய பகுதியை அடைகிறது. இதை அடுத்து கீழே இறங்கி மறைந்து விடுகிறது. இதை காண திரளான பக்தர்கள் இந்த நிகழ்வுகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா முப்பது நிமிடங்கள்ல நடந்து முடிந்து விடுகிறதுங்க. அதனாலேயே இந்த நிகழ்வினை காண ஏராளமான பக்தர்கள் வருகை புரிந்து தரிசனம் பண்றாங்க. இந்த நிகழ்வை பார்க்கும் பொழுது வழிபட்ட பக்தர்கள் என்னன்னா, சூரிய ஒளி சிவலிங்கத்தின் மீது விழ விழும்போது தீபாரதனை காட்டி நமச்சிவாயா என்றும் தென்னாட்டுடைய சிவனே போற்றி எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி என்றும் பக்தி பரவசத்துடன் பக்தர்கள் கோஷமிட்டும் வழிபாடு பண்றாங்க. அது மட்டும் இல்லாம இந்த நிகழ்வானது அப்படின்னு பார்க்கும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு அதிசயத்தக்க நிகழ்வு அப்படின்னு கூட சொல்லலாம். இது போன்ற இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு சில சிவலிங்க கோவில்களில் பார்க்கும் பொழுது, சிவ திருத்தலங்களில் பார்க்கும் பொழுது சூரிய பகவானே சிவபெருமானுக்கு வந்து அபிஷேகம் தன்னுடைய ஒளியின் மூலமாக அபிஷேகம் செய்து சிவபெருமானை வணங்கக்கூடிய ஒரு நிகழ்வு இன்றளவும் நடைபெற்று வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப இந்த நிகழ்வானது அரிய நிகழ்வாகவும் வானியல் ஒரு நிகழ்வாகவும் பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு தாங்க சொல்லணும். மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இது போன்ற பல கோவில்களில் இன்றளவும் பார்த்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு அதிசய நிகழ்வுகள் இன்றளவும் நடைபெற்று கொண்டு தான் வருகிறது. அதனாலேயே சிவலிங்கத்தினுடைய வழிபாடு அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஒரு உயர்வான ஒரு பக்தி அப்படின்னு கூட நாம் சொல்லலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சிவபெருமான் கோவில் திருத்தலங்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரும்பாலும் ரொம்ப ரொம்ப பழமையான கோவில்களாக இருக்கும். அது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா மன்னர்கள் காலத்தில் கட்டப்பட்ட கோவில்களாகவே பெரும்பாலும் இருக்க பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த காலத்திலேயே பார்த்தீங்க அப்படின்னா எந்த வித ஒரு உபகரணங்களும் இல்லாமல், எந்த வித ஒரு அடிப்படை வசதியும் இல்லாமல் அந்த காலத்திலேயே சிவபெருமான் சிவ கருவறைக்குள்ளே இருக்கக்கூடிய சிவலிங்கத்தின் மீது நேரடியாக சூரிய ஒளி படக்கூடிய வகையில் அமைக்கப்பட்டு கட்டமைப்பு இருக்கிறது அப்படின்னா பார்த்துக்கோங்க, அது எந்த அளவுக்கு ஒரு அரிய நிகழ்வாக தென்படுகிறது அப்படின்னு. இன்றைய காலகட்டத்தில் அதிநவீனங்கள் இருக்கக்கூடிய பட்சத்திலையும் நம்மளால் நம்மளுடைய சூரிய ஒளியை கருவறைக்குள்ளே கொண்டு வர அளவுக்கு செய்ய முடியுமா அப்படிங்கிறது பெருமளவில் சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் தான் அமையப்பெறுகிறது. இருந்தாலும் அந்த காலத்திலேயே மன்னர்கள் வந்து இந்த மாதிரியான கட்டமைப்புகளை தமிழ் மக்களால் கட்டப்பட்டிருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியது அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமானது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரியான சிவலிங்க தரிசனத்தை, அதாவது சூரிய பகவான் தன்னுடைய ஒளி கதிர்களின் மூலமாக சிவலிங்கத்தை அபிஷேகம் செய்யக்கூடிய இந்த ஒரு அரிய நிகழ்வை யார் பார்த்து தரிசனம் செய்கிறார்களோ அவர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பல வகைகளில் நன்மைகள் கிடைக்க பெறும் அப்படின்னு ஒரு ஐதீகமே இருக்கிறதுங்க. அதாவது அவர்களுடைய கஷ்ட நஷ்டங்கள் தீரும், கடன் பிரச்சனை விலகும், வறுமை விலகும், செல்வ செழிப்பு உண்டாகும், திருமண பாக்கியம் கிடைக்கப்பெறும், குழந்தை பேறு கிடைக்கப்பெறும். இப்படி அவர்களுடைய என்ன எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த சிவலிங்கத்தை பார்த்து தரிசனம் செய்யும் பொழுது நாம் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா அந்த பிரார்த்தனைகள் பார்க்கும் பொழுது உடனடியாக நமக்கு நிவர்த்தி ஆகிறது அப்படின்னு சொல்வதுண்டு.